ஆனால் சிவகார்த்திகேயன் வந்து அன்னைக்கு அந்த சொல்லியிருந்த அந்த பேச்சு வந்து அவர் என்னன்னா தொடர்ந்து அதை ஒருத்தவங்க பிராண்ட் பண்ணுறாங்க. நான் தான் உன்னை வளர்த்து விட்டேன், நான் தான் வளர்த்து விட்டேன்னு தனுஷை அவர் சொல்கிறார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தனுஷை யார் வளர்த்தா? அவங்க அண்ணனுடைய ஆரம்ப கால படங்கள் அவர் உருவாக்குனார். இப்போ தனுஷ் வளர்ந்து என்ன பண்ணுறாரு? சிவகார்த்திகேயன் மாதிரி அவர் உருவாக்குறாரு. சிவகார்த்திகேயன் அருண்குமார் காமராஜன் சில பேரை உருவாக்குறாரு. இது இந்த ஒரு செயின் லிங்க் தான் லைஃபே. முதலில் வளர்ந்தவனே தனக்கு பழைய கதைகள் தெரிஞ்ச ஆளை காலி பண்ணிடுவாங்க. சினிமாவும் அரசியல்லையும் அது ஒரு எழுதப்படாத ஒரு விதி. ஒருத்தவர் அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சிக்கு போயிட்டாருன்னா தன்னுடைய ஆரம்ப காலத்தினுடைய ப்ளஸ் மைனஸ் தெரிஞ்ச ஆட்களை சேர்த்துக்கவே மாட்டாங்க, கூட வச்சுக்கிட்டா குருதாஸ் மாதிரி ஒரு ரெண்டு ஹிந்தி படம் பண்ணிட்டாரு, இன்னைக்கு அவருக்கு ஒரு நெல்சன் மாதிரி ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணிட்டு இருக்காருன்னா பாண்டியராஜன் தேடி சிவகார்த்திகேயன் போயிருப்பார். விஜயகாந்துக்கு எப்படி ராவுத்தரோ அந்த மாதிரி இவருக்கு பக்கப்படமாக ஆரம்பத்தில் இருந்தார். ஏன்னா சினிமா சிவகார்த்திகேயனுக்கு தெரியாது. மீடியாவில் வந்து டிவியிலேருந்து வந்தவர், இவர் சினிமாவில் ஆல்ரெடி ரொம்ப நாள் இருந்தவர் அப்படிங்கிறதுனால அது ஒரு ஆரம்ப காலத்தில் ஒரு பெரிய பக்கப்பலமாக இருந்தாருங்கிறதால உண்மைதான். அஜித்துக்கு ஆரம்பத்தில் எல்லாமுமா இருந்தவர் எஸ் எஸ் சக்கரவர்த்தி. எஸ் எஸ் சக்கரவர்த்தி தான் பையனை படம் வச்சு படம் பண்ணி அதை பெருசாக லாஸ் ஆகி அடுத்து சில படங்கள் பண்ணி அடுத்து வந்து கடனில் இருக்கிறப்ப அவருடைய இறந்தது கூட அஜித் போல தெரியும். அமரன் படத்தில் 2-3 நெகட்டிவ் இருக்குல்ல. படம் வந்து ஒரு பழைய பேட்டர்ன் ஒரு மூவி, அது பயோபிக்கல் தழுவி எடுக்கப்பட்ட படமாக இருந்தால் கூட அந்த மிலிட்டரி பேக்ட்ராப்பு, அந்த காஷ்மீர் அதெல்லாம் வந்து நம்ம நிறைய விஜயகாந்த் அர்ஜுன் மாதிரியான படங்களில் பார்த்துட்டோம். ஃபாலோ பண்ணி அது ஒரு போட்டியை நினைக்கிறது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயத்துக்கு கொண்டு போய் விடாது, அது தப்பாக அதெல்லாம் கொண்டு போய் விடும். இதை திருப்பி திருப்பி சிவகார்த்திகேயன் சொல்கிறாரு. அதை சுற்றி சர்ச்சைகளும் போயிட்டு தான் இருக்குது. ரசிகர்கள் பிரிவு வந்துச்சுன்னா படம் வந்து இப்போ சிம்பு தனுஷ் ரசிகர்கள் இந்த படத்தை பார்ப்பாங்கன்னா பார்க்க மாட்டாங்க. இப்போ நேரடியான ஒரு மோதல் ஆகி போச்சு சோசியல் மீடியாவில், பெரிய அளவில் அது ஒரு சண்டையாக போயிட்டு இருக்கு. இப்போ அந்த ஆடியன்ஸ் குறைத்தானே செய்வாங்க. இவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ். இப்போ அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தால் கூட நல்லா இருந்தால் அந்த ஆடியன்ஸும் அந்த படத்தை பார்ப்பாங்க. இப்போ இதை பார்க்கவே மாட்டோம் அப்படின்ற மாதிரியான இவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறப்ப அந்த படத்துக்கு அது ஒரு கலெக்ஷன் கம்மி தானே.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக அவரோட ஸ்பீச் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஸ்டைல்லாம் மாறிடுச்சு, அவர் என்னெல்லாம் யாரும் வளர்த்து விடல அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசியிருந்தாரு. நிஜமாவே அவர் தானாவே வளர்ந்துட்டாரா சார்?
இல்லை, இந்த உலகத்தில் யாரும் தானாகவே வளர முடியாது. எல்லாருக்கும் பிறந்தப்ப தாய் தப்பனுடைய அரவணைப்பு, அதற்கு பிறகு ஆசிரியர்கள், அதற்கு பிறகு நண்பர்கள், ஒவ்வொரு காலத்துலேயும் ஒருத்தருடைய அரவணைப்பில் தான் நம்ம வளர முடியும். இயற்கையே நமக்கு அப்படித்தான் இருக்குது. ஒரு ஆடு மாடு செடி கொடியே கூட ஒரு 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 செடி வளருதுன்னா ஒரு பக்கத்தில் ஒரு குச்சி ஒடிச்சு வச்சுருப்பாங்க, அதனுடைய தயவில் வளர்ந்துதான் அதுக்கு பிறகு அது மரமாக நிற்கும் இல்லையா? அந்த மாதிரி இயற்கையாகவே நம்ம வந்து தானாக வளர்ந்துட முடியாது. யாராவது ஒருத்தவங்களுடைய ஆதரவு. இப்போ நமக்கு வந்து எல்லா விஷயமும் கற்றுக்கிறோமா அப்படின்னா படிப்பு, பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிற முடியாது. நண்பர்கள்ட்ட தான் சில விஷயங்கள் கற்றுக்குருவோம், வேலைக்கு போகிற இடத்துல கற்றுக்குருவோம், அந்த மாதிரியான விஷயங்கள் தான். அப்படி யாரும் தனியாக வந்து இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்துட முடியாது, வளர்ந்துட முடியாது. ஆனால் சிவகார்த்திகேயன் வந்து அன்னைக்கு அந்த சொல்லியிருந்த அந்த பேச்சு வந்து அவர் என்னன்னா தொடர்ந்து அதை ஒருத்தவங்க பிராண்ட் பண்ணுறாங்க. நான் தான் உன்னை வளர்த்து விட்டேன், நான் தான் வளர்த்து விட்டேன்னு தனுஷை அவர் சொல்கிறார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் தனுஷ் ஒரு முறை கூட அந்த இடத்துல அந்த மாதிரி பேசுனதே இல்லை. நான் வந்து யாரையும் வளர்த்து விட்டேன், என்னால் தான் அவர் வளர்ந்துருக்கிறாரு, என்னால் தான் இவர் வளர்ந்துருக்கிறாருன்றது தனுஷ் எங்கேயுமே அதை பதிவு பண்ணதில்லை. ஆனால் வந்து தனுஷை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தனுஷால தான் வந்து சிவகார்த்திகேயன் வளர்ந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்குகளில் பார்த்தீங்கன்னா Vijay TV, Dhanush and Pandiraj director 3 பேரும் ஒரு முக்கியமான பங்கு. விஜய் டிவி வந்து அவரை பயன்படுத்திக்கிடுச்சு, விஜய் டிவி இவர் பயன்படுத்திக்கிட்டார். அந்த மாதிரி தான் பார்க்க வேண்டியது. அதே மாதிரி அவர் விஜய் டிவியில் இருக்கப்போ ஒரு பழக்கம் எடுக்கும்போது தனுஷ் படம் பண்ணுறாரு, அது ஒரு காமெடி கேரக்டருக்கு இவரை பயன்படுத்துறாரு, ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணுறாரு. ஆனால் அதுக்கிடையில் இந்த ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் ஆனது வந்து பாண்டியராஜ் படத்தில். பாண்டியராஜ் படத்தில் ஹீரோ இன்ட்ரடியூஸ் பண்ணார். ரெண்டாவது படம் கேடி பில்லா கில்லாடி ரங்கான படத்தையும் அதே பாண்டியராஜுக்கு டேட் கொடுத்து அந்த படமும் பண்ணார். அதற்கு பிறகு அவருடைய வளர்ச்சி எங்கே போச்சு வச்சுங்க. அதான் ஒரு மனிதனுடைய வளர்ச்சி யாருடைய தயவும் இல்லாமல் இருக்கிட்டே. இப்போ சிவகார்த்திகேயன் வந்து தனுஷ் வந்து சிவகார்த்திகேயன் வளர்த்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க ஒரு வாதத்துக்கு. சிவகார்த்திகேயனால் வந்து அந்த சிபி சக்கரவர்த்தி டைரக்டர் நெல்சன் மூலியமா, அந்த சிவகார்த்திகேயன் மூலியமாக தான் நெல்சனுக்கு அறிமுகமாகி அந்த கோலமாவு கோயிலில் வாய்ப்பு கிடைச்சது. அருண் காமராஜன், சிவகார்த்திகேயனால் 4 பேர் உருவாயிருக்காங்கல்ல, அதை பார்க்கணும்ல. அப்போ நீங்கள் யாரையும் வந்து தனிச்சு யாரும் கிடையாது, யாரையும் ஒருத்தரை சார்ந்து தான் ஒருத்தருடைய வாழ்க்கை. ஆனால் அதவே நம்ம சொல்லக்கூடாது. ஒரு ஆரம்பம்ங்கிறது ஒரு விசிட்டிங் கார்டு தான் வழியா. இப்போ தனுஷால் உருவாக்கப்பட்டவர் சிவகார்த்திகேயன் சொன்னால் கூட சிவகார்த்திகேயனால் ஒரு 4 பேர் வளர்ந்துருக்காங்கல்ல, அதை பார்க்கணும். ஒரு 2 டேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாரு, இந்த கொட்டுக்காளி மாதிரி படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு, அப்புறம் வந்து அருண்குமார் காமராஜன் மாதிரி டேரக்டருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, தர்ஷன் அந்த படத்தில் ஹீரோ ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாரு, சில டெக்னீஷியன் இவரால் ஒரு 4 பேருக்கு ஒரு வாழ்க்கை. அப்போ தனுஷால் சிவகார்த்திகேயன் அது இதுதான் ஒரு செயின் லிங்க் தான் லைஃபே. ஒருத்தரை சார்ந்து ஒருத்தரை சார்ந்து அப்படி தான் வளர்ந்து போவாங்க. ஆனால் அதுக்கு ஒரு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். அது நான் தான் வளர்த்தேன், நான் தான் அப்படின்றது காலங்காலமாக சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. பஞ்சு அருணாச்சலம் இளையராஜாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, அது பஞ்சு அருணாச்சலம் கேட்குறாங்க, இளையராஜா வந்து நீங்கள் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் இளையராஜாங்கிற ஒரு மாபெரும் திறமைசாலியை என் கண்ணில் பட்டதுனால நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன், இல்லைன்னா வேற யாராவது ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அதான் அது ஒன்று யதார்த்தம். அப்போ அவருடைய பெருந்தன்மை. இளையராஜா கடைசி வரைக்கும் அவர் மேலே ஒரு மரியாதை இருந்தார். அப்போ தனுஷை வந்து சிவகார்த்திகேயன் வந்து தனுஷ் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார்னா அவரும் ஒரு காரணம், அவருடைய வளர்ச்சியில் அவரும் ஒரு காரணம். அதை தாண்டி வந்துட்டார், அதை தாண்டி அடுத்தடுத்த வளர்ச்சிக்கெல்லாம் அவருடைய திறமை தான் இல்லையா? அப்போ அதவே நம்ம வந்து திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கார். அவர் நன்றி மறந்துட்டாரு, நன்றி விசுவாசம் இல்லை அவருக்கு. நன்றி விசுவாசம் இல்லை, எப்படி அதை ரியாக்ட் பண்ணுவார், ஏன் எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க?
அடுத்தடுத்து அவருடைய திறமைக்கு வளர்ந்துட்டு போயிட்டாரு. இப்போ சிவகார்த்திகேயன் தனுஷால் இப்போ தனுஷை யார் வளர்த்தா? அவங்க அண்ணனுடைய ஆரம்ப கால படங்கள் அவரை உருவாக்குனார். இப்போ தனுஷ் வளர்ந்து என்ன பண்ணுறாரு? சிவகார்த்திகேயன் மாதிரி அவரை உருவாக்குறாரு. சிவகார்த்திகேயன் அருண்குமார் காமராஜன் சில பேரை உருவாக்குறாரு. இது இந்த ஒரு செயின் லிங்க் தான் லைஃபே. நீங்கள் அதிலே வந்து திருப்பி திருப்பி நம்ம வந்து சொல்லிட்டு இருக்க முடியாது. நீங்கள் அதுக்காக அவருக்கு அவர் தான் உருவாக்கியிருக்கிறாரு, இவர் தான் உருவாக்கியிருக்கிறாரு அப்படிங்கிற அதை வந்து நம்ம திருப்பி திருப்பி சொல்லியிருக்கோம். அதை வந்து சமீப காலமாக சிவகார்த்திகேயன் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றப்ப அவரை வந்து அதை விஷயமா வெளிப்படையாக அதை பேசியிருக்கிறாரு.
சிவகார்த்திகேயனுடைய ஆரம்ப காலத்தில் யார் யாரெல்லாம் அவர் கூட பயணம் பண்ணாங்களோ ஒவ்வொருத்தராக கைட்டு விட்டே வந்துட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஆர் பாண்டியராஜன் போய் கேட்கும்போது அவருக்கு வந்து கால் ஷீட் தரலன்ட்டாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவரை வச்சு தயாரித்த RD ராஜா, அப்புறமா தன்னுடைய கடன் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்ட உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அயலான் படத்துடைய ப்ரொடியூசர். இதெல்லாம் உண்மையா சார்?
சினிமாவை பொறுத்த வரைக்கும் முதலில் வளர்ந்தவனே தனக்கு பழைய கதைகள் தெரிஞ்ச ஆளை காலி பண்ணிடுவாங்க. சினிமாவும் அரசியல்லையும் அது ஒரு எழுதப்படாத ஒரு விதி. ஒருத்தர் அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சிக்கு போயிட்டாருன்னா தன்னுடைய ஆரம்ப காலத்தினுடைய ப்ளஸ் மைனஸ் தெரிஞ்ச ஆட்களை சேர்த்துக்கவே மாட்டாங்க, கூட வச்சுக்கவே மாட்டாங்க. அது ரொம்ப வெகு சிலர் தான் அந்த மாதிரி. ரஜினிகாந்த் மாதிரியான ஆட்கள் தான் பழசாங்கங்கள் பேசுவாங்க, பழைய ஆட்களை கூட வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. விஜயகாந்த், ரஜினிகாந்த் மாதிரி. விஜயகாந்த் பற்றிலாம் சொல்லணும் அப்படின்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அவர் கூட ஆரம்ப காலத்தில் அவர் லோகி ராஜில் தங்கியிருந்தப்ப கூட இருந்த அத்தனை பேருக்கும் வந்து ஒரு அப்பா எப்படி செட்டில் பண்ணுவார், அந்த மாதிரி ஒருத்தர் ப்ரொடியூசர் ஆக்குனார், ஒருத்தருக்கு வீடு வாங்கி கொடுத்தார், ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, எல்லாரையும் பக்காவாக செட்டில் பண்ணிட்டார். அதெல்லாம் ரொம்ப ரேர், அந்த மாதிரியான ரேரான ஒரு கேரக்டர் அது விஜயகாந்த் பண்ணார். அதே மாதிரி ரஜினிகாந்த் நிறைய பேர் கூட இருந்த நண்பர்கள் பண்ணார், கூட இருந்த டேரக்டருக்கு படமே பண்ணி கொடுத்தார், சொந்தமாக வள்ளின்னு ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு. பாண்டியன் படத்தை வந்து ஏவிஎம்காக பண்ணி கொடுத்து அந்த அந்த அதில் வந்த வருமானத்தை எஸ்பி முத்துராமன் அந்த மாதிரி இடத்துல கேமராமேனுக்கெல்லாம் பிரித்து கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் எல்லாம் இருப்பாங்களான்னா அது இருக்கிறது வாய்ப்பு இல்லை. மாறி மாறி நிறைய குற்றச்சாட்டுகள் சிவகார்த்திகேயன் மேலே வர்றப்போ ஒரு அதெல்லாம் இருக்குங்கிறத நான் தோணுது.
ஏன்னா பாண்டியராஜே வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை வச்சுலாம் நம்மளால நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வாண்டடாகவே கூட இருக்கிற பத்திரிகைக்காரங்க கிட்ட ஓப்பனாகவே சொல்லிட்டு போனாங்களாமே. அவர்லாம் இப்போ பெரிய பேக்கேஜ் போயிட்டாருங்க, அவர்கிட்டலாம் நம்மளால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போனார். இது அங்கேருந்து எல்லாருக்குமே பயங்கர ஷாக்காக இருந்ததுன்னு சொல்கிறாங்க.
இல்லை, ஒரு படம் வந்து இப்போ தொடர்ந்து அவர் கூட கொஞ்சம் 3 படம் பண்ணார், 3 படம் பண்ணார். அதுக்கு பாண்டியராஜன் பண்ண ஒரு சில படம் போகலை. அப்படிங்கும்போது அவர் இன்னைக்கு சம்பளம்ங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த சம்பளம் கொடுத்து இந்த டேரக்டர் வச்சு படம் பண்ணலாமான்னு பார்ப்பாங்க. அந்த அர்த்தத்தில் அவர் சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி அவர் இன்னைக்கு பெரிய பேக்கேஜில் போயிட்டார், நம்ம அந்த அந்த காம்போவில் நம்ம சேர முடியாதுன்னு அப்படின்னு. அது காலம் தான் முடிவு பண்ணும். இன்னைக்கு பாண்டியராஜ் ஒரு ஹிட் கொடுத்துருந்தாருன்னா சிவகார்த்திகேயன் பாண்டியராஜன் தேடி போயிருப்பார். பாண்டியராஜ் வந்து இன்னைக்கு ஏஆர் முருகதாஸ் மாதிரி ஒரு 2 ஹிந்தி படம் பண்ணிட்டாரு, இன்னைக்கு அவருக்கு ஒரு நெல்சன் மாதிரி ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணிட்டு இருக்காருன்னா பாண்டியராஜன் தேடி சிவகார்த்திகேயன் போயிருப்பார். அது சினிமாங்கிறது ஒரு வியாபாரம் தானே உங்களுக்கு. அது வியாபாரம், வெற்றி, நம்ம ஓடக்கூடிய குதிரையில தான் ஏற பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது காலம் வர்றப்ப கம்மியாக வர்றப்ப நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். இப்போ அஜித் விஜயை வச்சு ஒரு படம் பண்ணார் ஒரு டைரக்டர், நமக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர். ஆனால் அவர் அடுத்தடுத்து அவங்களுக்கு ஏன் படம் கொடுக்கல? அவருக்கு அவரால் மீட் பண்ணக்கூட முடியாது. இந்த மாதிரி தான் சினிமாவில். இது மாதிரி எனக்கு அவர் தெரியும், இவர் தெரியும், அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், நானும் அவரெல்லாம் ஒன்றா டிஸ்கஷனுக்கு போயிருக்கோம், நானும் அவர் ஒன்றா வந்து அந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கோம், நானும் ஒன்றா அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வெற்றி தான் அவங்க அங்கே கொண்டு போய் உட்கார வச்சிடும். அதற்கு பிறகு நீங்கள் அந்த பக்கம் திரும்பி பார்க்க முடியாது. அது அவங்களே போகிறத குறைச்சிக்கிடுவாங்க. ரேராக அந்த மாதிரி ஒரு சில நடிகர்கள் இருப்பாங்களே தவிர இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது ரொம்ப நேச்சரான விஷயம். அதை அவங்களுக்கும் தெரியும். அதை பார்த்துட்டு சிலர் ஒதுங்கி போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஆர்யா படத்துல வந்து ஒரு கூட இருக்கிற வந்து ஒரு காமெடி ஆக்டரா வந்து ஃபர்ஸ்ட் சிவகார்த்திகேயனை முடிவு பண்ணாங்களாம். அந்த நேரத்தில் ஆர்டி ராஜா சார் தான் சொன்னாராம், நீ வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியல், நீ ஆர்யா படத்துல போய் எதுக்கு நடிக்கிறேன்னு சொல்லி அவரை வளர்த்து விட்டதே இவர் தான் அப்படின்றாங்க. உண்மையா சார்? ஆர்டி ராஜா
ஆமாம், கண்டிப்பாக. அது வந்து நீங்கள் வந்து ஆரம்ப காலத்தில் அவர் நிறைய உதவிகள் பண்ணி, அவரே சிவகார்த்திகேயன் பல இடங்களில் சொல்லியிருக்காரு, அவர் அண்ணன் தான் வந்து எனக்கு இது பண்ணார், அண்ணன் தான் இது பண்ணார். அப்புறம் அவரை வச்சு ஒரு படம் பண்ணாங்க. அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அதுக்கு பிறகு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சு போச்சு. விஜயகாந்துக்கு எப்படி ராவுத்தரோ அந்த மாதிரி இவருக்கு பக்கப்படமாக ஆரம்பத்தில் இருந்தார். ஏன்னா சினிமா சிவகார்த்திகேயனுக்கு தெரியாது. மீடியாவில் வந்து டிவியிலேருந்து வந்தவர், இவர் சினிமாவில் ஆல்ரெடி ரொம்ப நாள் இருந்தவர் அப்படிங்கிறதுனால அது ஒரு ஆரம்ப காலத்தில் ஒரு பெரிய பக்கப்பலமாக இருந்தாருங்கிறதால உண்மைதான்.
அவர் இப்போ கால் ஷீட் கேட்டால் கூட தர மாட்டேன்றாரு. அவர் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காரு, கடன்லாம் ஆகி இவரை வச்சு படம் பண்ணி தான். அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் ஹெல்ப் பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி சினிமா வட்டாரங்களை பேசிக்கிறாங்க.
அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே உங்களுக்கு, சினிமாவை பொறுத்த வரைக்கும் அடுத்து வளர்ந்துட்டாங்க, அடுத்த கட்டத்தில் நிலைமைக்கு போயிட்டாங்கன்னா அவங்கள பெரும்பாலும் கண்டுக்கிற மாட்டாங்க. அது வந்து இன்றைக்கி பல நடிகர்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. பழைய நடிகர்கள் அப்படி இல்லை. ஒரு படம் ஒரு தயாரிப்பாளர் ஒருத்தரை வச்சு படம் பண்ணாங்கன்னா தேடி போய் அந்த தயாரிப்பாளருக்கு வாய்ப்புகள் கொடுத்து அடுத்த படம் பண்ண சம்பவங்கள் நிறையா இருக்குது. ராமராஜன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அழகப்பன், வி அழகப்பன் தான் அவரை ஹீரோ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அவர் ஒரு சொந்த படம் எடுத்து லாஸ் ஆகிட்டார். லாஸ் ஆன பிறகு என்ன செய்கிறாரு அப்படின்னா அவர்கிட்ட போய் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் கேட்குறாங்க, நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணாதானே ஹீரோ, அவரை வச்சு நீங்கள் படம் பண்ணுங்க கேளுங்க அப்படின்னோடனே இவர் போய் கேட்டிருக்கிறாரு. ராமராஜன் வந்து அந்த டேட்டோடைய அந்த கால் ஷீட் புக் எடுத்து கொடுத்தாரு. இவ்வளோ இவ்வளோ படம் பண்ணிட்டு இருக்கேன், இதில் ஏதாவது கேப் இருந்தால் நீங்கள் ஃபுல் பண்ணி ஆரம்பிச்சுங்க அப்படின்னு. இல்லை இல்லை அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் எனக்கு ஒரு லெட்டர் பேரில் வந்து ஒரு படம் பண்ணுறேன், அன்பழகன் சார் படம் பண்ணுறேன்னு ஒரு லெட்டர் மட்டும் கொடு போதும் அப்படின்னாரு. அதை வாங்கி வச்சுட்டு ஆரம்பித்து அந்த படத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து முடிச்சு அவருடைய கடன்லாம் அடைச்சி செட்டில் பண்ணாங்க. அந்த மாதிரி யாருக்குள்ள விஜயகாந்த் அந்த மாதிரி நிறைய படங்கள் அவரை வச்சு சில படங்கள் பண்ண தயாரிப்பாளருக்கு படம் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் அப்படிலாம் இருந்தாங்க, தயாரிப்பாளர் இயக்குனர்லாம் ஒரு ஒரு பாண்டிங்கில் இருந்தாங்க. இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி சினிமாங்கிறது சினிமாவை தாண்டி இன்றைக்கி உள்ள மென்டாலிட்டியே வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து எல்லாம் கமர்ஷியல் ஆயிடுச்சு, சென்டிமெண்ட்ஸ் கிடையாது, எல்லாம் ஓடிட்டே இருக்கிறாங்க. அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க, வெற்றியை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. அது எங்கே போய் முடிய போகுது, எதுக்கு போகிறாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி இவருக்கு அவர் செய்திருக்கலாம். ஆரம்ப காலத்தில் ரொம்ப பக்கபலமாக இருந்தவர் இன்னைக்கு பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறது ஒரு செய்திருக்கலாம், செய்யாமல் இருக்கிறாரு.
அதே பார்த்தீங்கன்னா அஜித் வந்து ஒரு ஃபிலிம்ஸ் வந்து டவுன் ஆன உடனே அதே நிறுவனத்துக்கு திரும்ப விசுவாசம் பண்ணி கொடுத்தாருல சார் தயாரிப்பாளருக்கு. அடுத்த படமே அதே தயாரிப்பு நிறுவனத்துக்கு சத்யஜோதி ஃபிலிம்ஸ்க்கு பண்ணி கொடுத்தாரு. அதுவும் அதே இயக்குனரை வச்சே பண்ணார். ஸோ இந்த காலத்தில் இப்படி சில மனுஷங்க இருக்காங்களா சார்?
இல்லை, இருக்காங்க. அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் அஜித் மேலேயும் அந்த மாதிரி நிறைய அந்த நிக்காட் சக்கரவர்த்திக்கு ஆரம்பத்தில் நிக்காட் சக்கரவர்த்தி தான் அஜித்தை உருவாக்குனதுல முக்கியமான பக்கப்படமாக இருந்தார். கடைசியில் அவர் பையனை வச்சு அவர் படம் பண்ணி சில படங்கள் சரியாக போகாமல் அவருக்கும் அவருக்கும் சரியாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அவருக்கு படங்கள் கேட்க பண்ணி கேட்ட கூட பண்ண முடியாமல் போயிட்டார். அதாவது எப்படின்னா அவங்களுடைய அந்த வேவ் லென்த்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகணும். நீங்கள் அப்படி தான் அவங்க சேர்ந்து பயணம் பண்ண முடியும். அஜித்துக்கு ஆரம்பத்தில் எல்லாமுமா இருந்தவர் எஸ் எஸ் சக்கரவர்த்தி. எஸ் எஸ் சக்கரவர்த்தி தான் பையனை படம் வச்சு படம் பண்ணி அதை பெருசாக லாஸ் ஆகி அடுத்து சில படங்கள் பண்ணி அடுத்து வந்து கடனில் இருக்கிறப்ப அவருடைய இறந்தது கூட அஜித் போல. அஜித்தை வச்சு நிறையா படம் பண்ண தயாரிப்பாளர்கள் எஸ் எஸ் சக்கரவர்த்தி ஒன்று, அவர் இறந்தது கூட போல. அதெல்லாம் வந்து என்னென்னா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதை நீங்கள் வெளியிலேருந்து பார்க்குறப்ப நமக்கு வந்து ஏன் போகல வைக்கலன்ற மாதிரி தெரியுமே வழியே அவங்களுக்குள்ள என்ன நடந்திருக்குங்கிறது தெரியல. இதெல்லாம் வந்து வந்து அவங்கவுங்க மனசை பொறுத்து, அவங்க பழகிய விதத்தை பொறுத்து, அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே பிரிஞ்ச அந்த பிரச்சனையை வச்சு தான் அதை வந்து ஒன்று சேருவாங்களா சேர மாட்டாங்களா, அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் அது அவங்களுக்குள்ள நடந்த சம்பவத்தை வச்சு தான் நம்ம பார்க்கணும். ஜென்ரலாக நம்ம வந்து அவர் செய்யலை இவர் ஏன் செய்யலைங்கிறது நம்ம வெளியிலேருந்து நம்ம கேள்வி கேட்க முடியாதுல்ல.
சார், இமான் பிரச்சனைக்கு அப்புறமா இவருடைய நேம் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சில பேர் கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து சொல்கிறாங்க இவர் படத்தெல்லாம் பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி. இது நிஜமாவே ரிஃப்ளெக்ட் ஆகுதா சார்?
இல்லை, படம் நல்லா இருந்தால் பார்க்க போகிறாங்க. பர்சனல் இப்போ நம்பியார் வெளியில் வந்து பெரிய வில்லனாக இருப்பார் படத்தில், ரியல் லைஃப்பில் ஒரு பெரிய பக்திமான். ஆனால் படத்தில் பார்த்தா ஒரு பெரிய வில்லனாக இருப்பார். அப்போ ரியல் லைஃபுக்கும் ஸ்க்ரீனுக்கும் வந்து உங்களுக்கு பெருசாக காட்டாது. படம் நல்லா இருந்தால் போக போகுது இல்லையா? அதுக்காக வந்து இவர் அந்த இந்த வேலையை செஞ்சிருக்காருங்கிறதுக்காக படம் பார்க்காம இருக்க போட்டோம். அதனுடைய பர்சனல் லைஃப், அது பர்சனல் விஷயம் அது. அதனால சமுதாயத்துக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படக்கூடிய சம்பவத்தை அவர் செஞ்சிருந்தாருன்னா நீங்கள் அந்த படம் தேட்டரில் பாதிக்கணும். சிலர் வந்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சிலர் குறைவான ஆட்கள் வந்து அந்த மாதிரியான கேரக்டர் சரியில்லை, அவர் இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்கணுமா, ரேராக படம் பார்க்குறாங்கல்ல, அவங்க இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுக்கணும். ரெகுலராக படம் பார்க்கக்கூடிய ஆட்கள் நல்ல படம் வந்தால் பார்க்கத்தான் போகிறாங்க.
ஏன்னா கமெண்ட் செக்ஷன்ல நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அமரன் ட்ரெய்லருடைய கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தா அவ்வளோ நெகட்டிவிட்டி இருந்தது, பயங்கரமான நெகட்டிவிட்டி இருந்தது. ஏன்னா லேடிஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ் போயிடுச்சுன்னா திரும்பவும் அதை ரீக்ரியேட் பண்ண முடியாதுன்றாங்க.
இல்லை, அது உண்மைதான், அது உண்மைதான். அது அது கொஞ்சம் பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். அது கொஞ்சம் பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். பட் படம் நல்லா இருந்தால் அந்த பாதிப்பை சரி செஞ்சிடும். அது
ஏன் அதை நான் திரும்ப கேட்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மான் கராத்தே அப்படிங்கிற படம் வந்து கொஞ்சம் சுமாரான படம் தான் எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் அந்த படம் ஓட்டுனதுக்கு காரணமே லேடிஸ் அவருடைய ஆதரவு வந்ததுனால தான். சிவகார்த்திகேயன் ஒரு நபருக்காகவே போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து ஓடிச்சு, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ கடைசியாக வந்து அவர் படத்துக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் டேவே போடுறேன், பார்த்தீங்கன்னா தேட்டர் வந்து கூட்டமே இல்லை. அதான் கேட்குறேன் நான், ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு.
இல்லை ஆகும். அதனுடைய ஃபுல்லாக இருக்காட்டியும் கூட ஓரளவுக்கு அந்த பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். அமரன் படத்தில் 2-3 நெகட்டிவ் இருக்குல்ல.
படம் வந்து ஒரு பழைய பேட்டர்ன் ஒரு மூவி, அது பயோபிக்கை தழுவி எடுக்கப்பட்ட படமாக இருந்தால் கூட அந்த மிலிட்ரி பேக்ட்ராப்பு, அந்த காஷ்மீர், அதெல்லாம் வந்து நம்ம நிறைய விஜயகாந்த், அர்ஜுன் மாதிரியான படங்களில் பார்த்துட்டோம். ஆனால் அது எப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. அது ஒரு பெருசாக அந்த படத்தில் ஒரு நெகட்டிவாக இருக்குது. இவருடைய இமேஜும் கொஞ்சம் இதாக இருக்குது. பட் இதெல்லாம் கொஞ்சம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது படத்தில்.
இப்போ தனுஷை பற்றி அவர் பேசுனதுக்கு அப்புறமா இன்னும் தனுஷ் ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து தனுஷ் வல்ல இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் கிட்டே சொல்லியிருக்காராம், இவர் வந்து நல்லா பண்ணுவார், என்னை விட நல்லா பெரிய ஆளாக வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிமாறன் பேசின ஸ்பீச்லாம் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் தனுஷ் வீட்டு ஆஃபீஸ் எதிர்க்கவே இன்னொரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணது, இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது?
இல்லை, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒருத்தர் ஒரு நண்பர்களாக இருக்கிறோம், பழகுறோம், அவரால் நமக்கு ஒரு ஆதாயம் அடைஞ்சிருக்கிறோம், அவர் ஒரு காலத்தில் நமக்கு ஏதோ ஒரு உதவி செஞ்சிருக்காரு அப்படின்னா அதை நம்ம வந்து ஒரு பிடிக்கல, அவங்க கூட நம்ம ட்ராவல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்தப்போ ரொம்ப ஜென்டிலாக வந்து நம்ம வந்து தனித்தனியாக போகிறது தான் நல்லது. திருப்பி திருப்பி அது விமர்சனங்கள் வைக்கிறது, அவர் மாதிரி நம்ம திருப்பி ஃபாலோ பண்ணுறது, அவர் படம் பண்ணால் நம்மளும் அதே மாதிரி படம் பண்ணுறது, அவர் பாட்டு எழுதுனா நம்மளும் பாட்டு எழுதுறது, அவர் ஒரு ஆக்ஷன் படத்தில் நடிச்சா நம்மளும் அதே மாதிரி பண்ணுறது, அவர் அப்படியே ஃபாலோ பண்ணி அது ஒரு போட்டியை நினைக்கிறது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயத்துக்கு கொண்டு போய் விடாது. அது தப்பாக அதெல்லாம் கொண்டு போய் விடும். இதை திருப்பி திருப்பி சிவகார்த்திகேயன் சொல்கிறாரு. அதை சுற்றி சர்ச்சைகளும் போய்கிட்டு தான் இருக்காது. அது அவரும் பார்த்துட்டு தான் இருப்பார்.
ஏன்னா இப்போவே சொல்லிட்டு இருக்காங்க, இவரை நம்பி கமல் சார் 100 கோடிக்கு மேலே படத்தை இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, இவர் இது மாதிரி பேசி வச்சிருக்காரு, இது ப்ராஜெக்டை தான் போய் பாதிக்க போகுதுன்னு பொதுவாக பத்திரிகையாளர்கள் மத்தியிலே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது
இல்லை, அது ஒரு பாதிப்பு. இப்போ பொதுவாகவே வந்து இந்த ரசிகர்கள் பிரிவு வந்துச்சுன்னா படம் வந்து இப்போ சிம்பு தனுஷ் ரசிகர்கள் இந்த படத்தை பார்ப்பாங்கன்னா பார்க்க மாட்டாங்க. இப்போ நேரடியான ஒரு மோதல் ஆகி போச்சு சோசியல் மீடியாவில், பெரிய அளவில் அது ஒரு சண்டையாக போயிட்டுருக்கு. இப்போ அந்த ஆடியன்ஸ் குறையத்தானே செய்வாங்க. இவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ், இப்போ அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தால் கூட நல்லா இருந்தால் அந்த ஆடியன்ஸும் அந்த படத்தை பார்ப்பாங்க. இப்போ இதை பார்க்கவே மாட்டோம் அப்படின்ற மாதிரியான இவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறப்ப அந்த படத்துக்கு அது ஒரு கலெக்ஷன் கம்மி தானே. அப்போ இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய விஷயம் தான். பிடிக்கல அப்படின்னா தனித்தனியாக இப்போ எல்லாம் அவர் அவருடைய ட்ராக்கை பார்த்துட்டு இருக்காரு, நீங்கள் உங்கள் ட்ராக்கை பார்த்துட்டு இருக்கலாம். இந்த வார்த்தை இந்த இதெல்லாம் அவர் பேசியிருக்க வேணாம், அவாய்ட் பண்ணியிருக்கலாம். பிடிக்கல நாங்கள் ஒதுக்கிட்டோம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி போயிருக்கணும். ஆனால் அவர் எதை நோக்கி பேசினாருன்னு தெரியல. ஆனால் அது வந்து பெரிய ஒரு வைரலான ஒரு கண்டென்ட்டாக போயிடுச்சு.
நன்றி சார், மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி.